மொத்தமாக கணக்கு பண்ணால் ஒரு முப்பது ரூபா, முப்பது ரூபாயா சாரி ஒரு நாற்பது ரூபா பக்கமாக வந்துடும். அவ்வளோ வேலையும் வழியில் பிரேக் டவுன் ஆனதால எவ்வளோ வேலை பாருங்க. ரெண்டு நாளாக அலைச்சல் எனக்கு.
அனந்தபூரில் சென்டரான பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜுக்கு கீழே ரைட் ஹேண்ட் சைடில் தான் எல்லா கடையுமே இருக்குது.
இரநூறுபா குத்து வாங்கியிருக்கேன்.
கர்நாடகா பார்ட்ரு ஐநூறுரூவா மக்களே.
வாங்குறதே லஞ்சம். இதில் ஆள் ஆள் கையில் எல்லார் கையிலையும் வாக்கி டாக்கி வேற.
இருபது கிலோமீட்டர் தான் இந்த ரோட்டில் வரோம். இதில் ஒரு டோல் கேட்டால்
கர்நாடகாவில் வந்து டீசல் அசால்ட்டாக ஆட்டை போட்டு போயிடுவாங்க. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா குத்திக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் முன்னாடி இருக்கேன். Chennai யிலேருந்து ஹைதராபாத் வந்து ஹைதராபாத்தில் கண்டெய்னரோட லோடு ஏற்றிட்டு Cochin harbour போயிட்டுருக்கோம். நம்ம கூட வந்த வண்டி ஒன்று பிரேக் டவுனு. அதை வந்து ரெண்டு நாளாக அங்கே நின்று ரெடி பண்ணிட்டு இருந்தோம் மெக்கானிக் வர வச்சு. லாஸ்ட் வீடியோவை போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள், அதில் இருக்கும் டீட்டெயிலு. சரி ரைட்டு, வாங்க அங்கேருந்து கிளம்பலாம். கிளம்பியாச்சு மக்களே. ரெண்டு நாள் ஆயிடுச்சு மக்களே இந்த இடத்துல வந்து நின்று. வண்டி பிரேக் டவுன் ஆகி என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா டீசல் நாசில் வந்து உடஞ்சி போய் பிஸ்டனுக்குள்ளே ஊந்து பிஸ்டனை கிராக் ஆக்கி, அப்புறம் ஹெட்டோட வால்வு எக்ஸாஸ்ட் வால்வு அதையும் கிராக் ஆக்கி வீணாக்கிடுச்சு மக்களே. இங்கேருந்து எழுபது கிலோமீட்ரு அனந்தபூர் அனந்தபூருக்கு போயிட்டு அதை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு வந்து போட்டு இப்போதான் மக்களை ஸ்டார்ட் பண்ணுறோம். ரெண்டு நாள் ஆகி போச்சு. அவ்வளோ வழியில் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ சிரமப்படுறோம் பாருங்க. லாஸ்ட் வீடியோவுக்கு முந்தின வீடியோவும் ரெண்டுமே மெக்கானிக் வந்து சரி பண்ண Video தான். அதை பாருங்க, அதையும் பாருங்க. இந்த Video எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
இப்போ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிரேக் டவுன் ஆனதால் இப்போ ரெண்டு நாள் இங்கே டைம் வேஸ்ட்டாக போச்சு. இப்போ வந்து அர்ஜென்ட்டாக ஓடு ஓடு ஒடியா ஒடியா அண்ணா போகிறாங்க பாருங்கள். என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ இங்கேருந்து நான் இந்த ரூட்டில் இப்போ தான் புதுசாக போகிறேன் கொச்சினுக்கு. நானே வழி கேட்டு கேட்டு தான் போகணும். இங்கேருந்து இப்போ எப்படி போக போகிறேன்னா அனந்தபூர், அனந்தபூர்லேருந்து தேவநெல்லி, தேவநெல்லியிலேருந்து ஒஸ்கோட்டா, ஒஸ்கோட்டாலேருந்து மாலூர், மாலூர்லேருந்து ஒசூர் மக்களே. ஒசூர் போயிட்டு வழக்கமாக தருமபுரி, சேலம் அப்படி போய் போவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் போக போகிறோம். எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க.
இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நான் குத்தி வரைக்கும் அந்த வண்டி பிரேக் டவுன் ஆனதால் நான் போய் you turn பண்ணிக்கிட்டு தான் வந்தேன் மக்களே. ஆனால் இடமும் ரோடும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு சில்லுன்னு தூறல் போடுது மக்களே. நல்லா ஒரு மாதிரி கூலிங்காகவே இருக்குது. அந்த வண்டி பிரேக் டவுன் ஆனதுக்கு அந்த வண்டி டிரைவரோட நான் தான் மக்களே ஓவராக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன். லாஸ்ட் வீடியோவில் தெரியும் பாருங்க. அந்த வண்டி டிரைவர் என்னன்னா எனக்கு என்னன்னா மெக்கானிக் பார்த்துப்பாங்க, நீ எதுக்கு போகிறேன்னு என்ன கேள்வி கேட்குறாரு. டிரைவருன்றமோ மெக்கானிக் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க கூட நின்று என்ன வேலைன்னு பார்க்கணும். அதே சமயம் எப்படி எல்லாத்தையும் கரெக்டாக ஃபிட் பண்ணுறாங்களா, கிரீஸ் கிரீஸு அப்புறம் வந்து பேக்கிங்லாம் கரெக்டாக ஃபிட் பண்ணுறாங்களா, அதுக்கு கரெக்டாக வந்து சொல்யூஷன் எல்லாம் போடுறாங்களா சொல்லிட்டு கரெக்டாக பார்க்கணும். இல்லை ஒரு சின்ன சின்ன இடத்துல மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட வழியில் போயிட்டு நம்ம தான் கஷ்டப்பட போகிறோம். ஆனால் அது புரியாத அவர் என்னன்னா மெக்கானிக் பார்த்துப்பாங்க மெக்கானிக் பார்த்துப்பாங்கன்றாரு. என்னத்த சொல்கிறது போங்க. கொஞ்சம் வயசானவராக இருந்ததால் என்னால் முடிஞ்சதுக்கு ஃபுல் வேலையும் செஞ்சு கூட நின்று ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தேன். இதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகிற பொறுப்பு வேறு இருக்குது மக்களே. ரெண்டு வண்டி என் பின்னாடி தான் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் கொச்சினுக்கு நான் போனதில்லை, கொச்சின் ஹார்பருக்கு ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த இடம் பாருங்கள் மக்களே எப்படி இருக்குன்னு. மலைகளும் ரொம்ப தூரத்துக்கு ஒரே இதுவாக இந்த கிளைமேட்டில் இந்த டைமில் இதை பார்க்கும்போது சூப்பராக இருக்குது மக்களே. இன்னும் பெங்களூரு இரநூத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது. அதாவது மாலூர் சாரி மாலூர் இல்லை தேவநல்லி வரைக்கும் போகணும் இந்த ரோட்டில். இங்கேருந்து பாருங்களேன் ரோடே தெரியல, அந்த அளவுக்கு கீழே டவுன் இறங்குது. அந்த மலைகளுக்கு இடையில இறங்குது மக்களே. இன்னும் கொஞ்சம் நேரம் வெளிச்சம் முன்னாடி வந்திருந்தனா கூட நல்லா இருந்திருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போவே வெளிச்சம் இருக்கணும். மழையோட மேகம் வந்து ஃபுல்லாக கருப்பு மேகம் பயங்கரமாக இருக்குது. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வெளிச்சம் நல்லாவே இருந்திருக்கும். ஒரு டீ சாப்பிட்டு போகலான்னு நிப்பாட்டிருக்கேன். பின்னாடி அந்த வண்டி வந்துருச்சு. ஒரே அலைச்சல் டயர்டு மக்களே. காட்டி இந்த கிளைமேட்டில் டீ குடிக்காத இருந்தால் நல்லா இருக்காது. டீயை குடிச்சாச்சு, கிளம்பலாமா?
அந்த இன்ஜின் வேலை செஞ்ச வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பம்பு நாசில் சர்வீஸ் பண்ணதுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய், எட்டு ஒர்க்குக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாய், மெக்கானிக் லேபரு பத்தாயிரம் ரூபா மக்களே. மொத்தமாக கணக்கு பண்ணால் ஒரு இது ஒரு பத்து பத்து இருபது ஒரு முப்பது ரூபா முப்பது ரூபாயா சாரி ஒரு நாற்பது ரூபா பக்கமாக வந்துடும். அப்புறம் பொருள் வாங்கினது எல்லாம் சேர்த்து அவ்வளோ வேலையும் வழியில் பிரேக் டவுன் ஆனதால் எவ்வளோ வேலை பாருங்க. ரெண்டு நாளாக அலைச்சல் எனக்கு. அந்த டிரைவர் கூட அவ்வளோ அலையிற மக்களே.
இந்த லெஃப்டில் பாருங்களேன், அது கோவிலா என்னன்னே தெரியல. பெரிய பெரிய குதிரை எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது பாருங்களேன். அதாவது அப்படியே வந்து நாலு குதிரை ஒரு தேர், தேரை இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி கட்டியிருக்காங்க மக்களே. அனந்தபூர் சிட்டி வந்துட்டேன் ஆந்திராவில். இங்கே தான் மக்களே அந்த பம்பு நாசில் சர்வீஸ் எல்லாமே பண்ணுது, எட்டு சர்வீஸ் முதற்கொண்டு. இது பாருங்க, இது அனந்தபூரில் சென்டரான பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜுக்கு கீழே ரைட் ஹேண்ட் சைடில் தான் எல்லா கடையுமே இருக்குது. அதாவது பம்பு நாசில் சர்வீஸ் பண்ணுறதும் இங்கே தான். அப்படியே பக்கத்து கடையே engine head work, piston work எல்லாமே அந்த கடை. அப்படியே பக்கத்து பக்கத்துல எல்லா கடையும் இருக்குது மக்களே. ஸ்பேர் பார்ட்ஸ் கடை முதற்கொண்டு. யாருன்னா எதனா அது இந்த சரௌண்டிங்கில் எதனா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம் தாராளமாக. இதோ பாருங்க, அது இருக்குது பாருங்க, போஷ் போட்டிருக்கு பார்த்தீங்களா, டீசல் இந்தியான்னு. அதில் தான் மக்களே டீசல் பம்பு நாசில் வந்து சர்வீஸ் பண்ணுது இந்த இடத்துல தான், அனந்தபூரில், ஆந்திராவில். அதாவது குத்தியில் எதுவும் கிடையாது. குத்தியில் இருக்கவங்களே சரி பண்ணணும்னு சொன்னால் இங்கே தான் வந்து பார்க்குறாங்க. யாருன்னா இந்த லைனில் எதனா எமர்ஜென்சினா இங்கே வந்து பாருங்கள் மக்களே. ரொம்ப டயர்டாக இருக்குது மக்களே. அந்த வண்டி இன்ஜின் வேலைக்காக அலைஞ்சது. நேற்று நைட்டு தூக்கமே இல்லை சரியா. பின்னாடி ஒரு கர்நாடகா வண்டி இருந்தது, அதில் வந்து டீசல் டேங்க்கில் ஃபுல்லாக டீசல் ஆட்டையை போட்டானுவ. பின்னாடி நம்ம கம்பெனி வண்டியோட டீசல் டேங்க் மூடியை திறந்துருக்காங்க. ஆனால் வலை இருந்ததால் ஒன்றும் கை வைக்கல, மூடி மட்டும் திறந்து விட்டு போயிட்டாங்க. என் வண்டி எதுவும் கை வைக்கல. அதுக்காகவே பார்த்துக்கிட்டு இப்போ ஓட்டியே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கிறேன். இப்போ வண்டி இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது கிலோமீட்ரு வந்திருப்பேன். இன்னும் பெங்களூர் வந்து ஒரு நூற்றி அறுபது கிலோமீட்டர் என்னமோ வரும். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து கர்நாடகா பார்டர் வேறு வந்துடும். அது வேறு ஒரு தலைவலி. அங்கே எங்கே நிறுத்தினாலும் டீசலுக்கு சேஃப்டி கிடையாது. ஆனால் இப்போ போயிட்டு கர்நாடகா பார்டர், கர்நாடகா உள்ளே போயிட்டு தான் நம்மளே டீசல் ஃபுல் டேங்க் அடிக்க போகிறோம். நம்ம டீசல் ஃபுல் டேங்க் அடிச்சுட்டு அங்கேயே நிப்பாட்டணும்னு வச்சிங்கன்னா தூங்கலான்னு அவனுங்களே வந்து எடுத்துன்னு போயிடுவானுவ. அதனால் கர்நாடகா தாண்டி எப்படியாவது தமிழ்நாடு போய் ரீச் பண்ணிடணும். எப்படி ஓட்ட போகிறான்னு தெரில, ரொம்ப டயர்டாக இருக்குது.
இது என்ன ஊர் என்ன இடம்னு எனக்கே தெரியல. சாப்பிட்லான்னு நிப்பாட்டினேன். இரநூறுபாய்க்கு தம் பிரியாணி வாங்கினேன் மத்தியானம். அதில் பாதி சாப்பிட்டு பாதி வச்சுருக்கேன். அதாவது பிரியாணிலாம் கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு, சிக்கன் பிரியாணி கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு குஸ்கா மட்டும் ஒன்று வச்சுருக்கேன் நைட் சாப்பிட்லான்னு. நல்லா தான் இருக்குது, ஹைதராபாத் ஸ்டைல் பிரியாணி. சரி ஓகே மக்களே, சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு எப்படியாவது கண்ணு மூச்சு மூஞ்சி கழுவியாவது இங்கேருந்து கிளம்பி போய் ஆகணும். இரநூறுபா கொடுத்து வாங்கியிருக்கேன். அதனால் கொஞ்சம் கப்பும் கொஞ்சம் பெரிய கப்பு மாரி தான் கொடுத்தாங்க. சரி அதை ஏன் ஒரே வேலையாக முக்கி முக்கி சாப்பிடுவானே, நைட்டுக்கு கொஞ்சமாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டேன். பரவாயில்ல மக்களே, நல்லா தான் இருக்குது, சாப்பிட்லாம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் மக்களே. மக்களே இங்கே ஃபுல்லாக இந்த பெரிய கூண்டு வண்டி நிற்குதா, கார் ஏற்றிட்டு போகிறது. இந்த பக்கம் பாருங்க, கியா மோட்டார்ஸ் கம்பெனி போல். நல்லா பெரிய கம்பெனி, எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. இந்த இடத்த பகலில் வந்து இருக்கணும், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டணும்னு தோணுது மக்களே. ஏன்னா அவ்வளோ மலைகள் வந்து அப் அண்ட் டவுனு, இடம் பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த பெரிய காற்றாலையோட பிளான்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் சொல்லியே தான் அனுப்பிச்சாங்க, பகலில் ஏகப்பட்ட ஆர்டிஓ தொல்லைப்பா அந்த ரோட்லன்னு. மக்களே நிலா வெளிச்சத்தில் பார்க்கறதுக்கு சுற்றியும் வெளியே பார்க்கறதுக்கே அருமையாக இருக்குது மக்களே. ரெண்டு மலைக்கு இடையில டவுனில் இறங்குறேன். இந்த இடம்லாம் பகலில் வர முடியாத போயிடுச்சே. அடுத்த ட்ரிப்பாவது எப்படியாவது இந்த லோடு பகலில் வரா மாதிரி பார்க்கணும் மக்களே. அது ஆர்டிஓ என்ன செலவானாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
பாருங்க, பாறைங்கெல்லாம் சரிஞ்சு விழுன்ற மாதிரி போர்டு வச்சுருக்காங்க. இங்கே லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் எதனா தெரியுதா மக்களே? ஒன்றுமே தெரியல மக்களே. ஆனால் ஃபுல்லாக மலை மக்களே. அது செமையான பிளேஸ். ஆனால் நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டருக்கு இருக்கு மக்களே பெங்களூர். இப்போதான் மக்களே போர்டு பார்த்தேன், ஆந்திரா முடிஞ்சு கர்நாடகாவுக்குள்ளே வந்துட்டோம். Karnataka R T O check post மக்களே. கர்நாடகா பார்ட்ரு உள்ள ஆர்டிஓ செக் போஸ்ட் வந்து கொடுத்துட்டேன். ஐநூறுரூவா மக்களே. அதான் பார்த்தீங்கன்னா வாக்கி டாக்கிலாம் வச்சுருக்காங்க பியூனுங்க. வாக்கி டாக்கியில் வந்து மூணு வண்டி வருது பாருங்க, மூணு கண்டுக்கிட்ட காண்டு காசு வாங்கிட்டு விடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்க வந்து வாக்கி டாக்கியில் மறுபடியும் அங்கே சொல்லிட்டாங்க. அப்படின்னா தான் அந்த வண்டியை நம்ம வண்டியை ஓப்பன் பண்ணி வெளியே விடுவாங்க. லாக் பண்ணிட்டு போகிறது தான் நல்லது.
வாங்குறதே லஞ்சம், இதில் ஆள் ஆள் கையில் எல்லார் கையிலையும் வாக்கி டாக்கி வேறு. இங்கேருந்து வாக்கி டாக்கியில் அங்கே சொல்லி காசு வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து மறுபடியும் இங்கே சொன்னாதான் இப்போ வண்டியை சரி போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கர்நாடகா உள்ள நினைஞ்ச உடனே பாருங்க மக்களே, வசூல் வான வேட்டை தான். நான் நினச்சிட்டே வந்தேன், என்னடா பார்டர் கொஞ்சம் உள்ளே வந்துட்டா இன்னுமே ஆர்டி ஆஃபீஸை காணாமேனு. ரைட்டு வாங்க கிளம்பலாம். முன்னாடி போயிட்டு ஏன்னா டீ கடை இருந்தால் டீ குடிப்போம், தூக்கம் வருது மக்களே.
டீ கடை தேடிக்கிட்டு வரேன், கிடைக்கவே மாட்டேங்குது மக்களே. ஒரு கடை கூட இல்லை. ஆமாம், டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ஆகுது. இந்த நேரத்தில் எந்த டீ கடை ஓப்பனில் இருக்க போகுது? பக்கமாக வந்துட்டேன் மக்களே. இன்னும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது பெங்களூரு. நம்ம தேவநெல்லி வந்து இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் போயிட்டு நம்ம லெஃப்ட் எடுக்கணும். அதாவது சிட்டிக்குள்ளார போகாத அவுட்டரில் கொஞ்சம் போகிற மாதிரி. கட் பண்ண வேண்டிய இடம் வந்து விட்டது மக்களே. மேப்பு போட்டு வச்சுருக்கேன், ஆனாலும் இந்த மேப்பை நம்ப முடியாது. கேட்டும் விசாரித்து தான் வச்சுருக்கேன்.
Turn left on Hoskote Hyderabad Highway.
அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் மக்களே பெங்களூர் சிட்டி.
Continue for twenty-five kilometers.
அவருங்க நேராக இப்போ நம்ம Hoskote Hoskote ஊருக்கு போகணும்.
இருபது கிலோமீட்டர் தான் இந்த ரோட்டில் வரோம். இதில் ஒரு டோல்கேட்டா? சென்ட்ரல் ஆனால் பூத்து இல்லாத டோல்கேட்டு. ரெண்டு ரெண்டு இதுக்கும் அதில் ஒரே ஒரு பூத்து இருக்குது. எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரியலையே. புதுசாக ஒரு இடத்துக்கு வரணும் போது எங்கெங்கெல்லாம் சுற்ற வேண்டியதாக இருக்குது பாருங்க மக்களே. ஒஸ்கோட்டா ஊர்லேருந்து மாலூர் போகிற ரோட்டில் போயிட்டுருக்கேன் மக்களே.
மக்களே, ஒஸ்கோட்டா பங்க்கில் வந்துட்டோம். டீசல் வந்து இப்போ போடுறது சேஃப் இல்லை.
மக்களே, ஒஸ்கோட்டாவில் வந்து பங்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம். இப்போ நைட்டில் வந்து டீசல் போடுறது வந்து சேஃப்டி இல்லை. ஏன்னா டீசலுங்க கர்நாடகாவில் வந்து டீசலை அசால்ட்டாக ஆட்டை போட்டு போயிடுவாங்க. அதனால் ஃபுல் டேங்க் அடித்து நிப்பாட்டுறத விட இருக்கிற ட்ரை கண்டிஷனில் நிப் நிற்கட்டும், காலையில் டீசல் போட்டுக்கிட்டு கிளம்பிக்கலாம். இப்போ ஒன்றும் காலையிலலாம் போடல, ஒன்றும் இல்லை. டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆகுது. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு அப்படியே நம்மளுக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து டீசல் போட்டுட்டு கிளம்பலாம். ஓகே மக்கள், இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். டீசல் போட்டு கிளம்பும் போது அடுத்த வீடியோவில் வந்து கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். பாய்.